வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
கதை வந்து நல்லா இருக்கு பிரதர், அவ்வளோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. யுவன் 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 நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா பண்ணிருக்காங்க. மெசேஜ் இருக்கு, நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும்.
நல்லா இருக்கு. புரியல. ரொம்ப இமோஷ்னலாக காதல் ரொம்ப என்ன சொல்கிறது, இது ரொம்ப என்ன சொல்ற, போராட்ட குணம் அதோட போயிடாது. லவ் எல்லாமே இருக்குது இதில். Commercial movie. பயங்கரமாக இருந்தது. கலையரசன் அண்ணாக்கு இது வந்து பெஸ்ட் மூவியாக இருக்கும். தினேஷ் அண்ணாக்கும். இது ரியல் ஸ்டோரி ஆக்சுவலாக. இது ஜார்க்கண்டில் நடந்த ரியல் ஸ்டோரி, அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்கள்.
படம் Thandakaaranyam படம் சூப்பராக வந்திருக்கு. ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாம் வர்றவங்க எல்லாம் ஒரு எமோஷ்னலாக ஹெவி ஹார்ட்டடாக தான் வெளில வராங்க. படம் பார்த்த எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடாக தான் வெளில வராங்க. ரொம்ப முக்கியமான படம். பொலிட்டிக்கலும் சரி, ரொம்ப முக்கியமான படம். கலையரசன் சூப்பராக பண்ணியிருக்காரு. கலையரசனுக்கு வந்து இது ஒரு நெக்ஸ்ட் மைல் ஸ்டோன் தான். அவர் இதுக்கப்புறம் நிறைய லீடாக நிறைய பேர் அப்ரோச் பண்ணி நிறைய படம் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். தினேஷ் அவரோட ரோல் வழக்கம் போல் இதில் ஒரு பயங்கர ஒரு எப்படி சொல்ல, ஒரு புரட்சிகரமான ரோல் பண்ணியிருக்காரு. அவர் கடைசியில் அந்த ஃபைனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் ரொம்ப கூஸ்பம்ஸாக இருந்தது. கேமரா ஒர்க் சூப்பராக இருந்தது. லேண்ட்ஸ்கேப், அந்த ஃபாரஸ்ட் லேண்ட்ஸ்கேப்பை சூப்பராக காட்டியிருந்தாங்க. ஃபைனல் சேசிங், அந்த காவக்காடை பாட்டெல்லாம் வர்றப்போ செம்ம மொமெண்ட்டாக இருந்தது. படம் ரொம்ப நல்லாச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்கலாம். எல்லோரும் இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.